சுப்பிரசித்தமாகவும் உள்ள இரண்டு ஸ்லோகங்களில் சொல்கிறார். யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுக்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஏற்கனவே தாம் எடுத்த ஜென்மங்களைப் பற்றி நமக்கு எல்லாம் தெரியும். அர்ஜுனனுக்கு தெரியாது என்றுதான் ஆரம்பித்தார். அதாவது பூர்வ ஜென்மங்களைப் பற்றியே சொன்னார். அப்புறம் பொதுவாக தாம் ஜென்மா எடுப்பது எப்படி என்று சொல்லி, பூர்வத்தில் மட்டுமில்லாமல் எக்காலத்திலுமே தாம் ஜென்மா எடுத்தது எடுக்கப் போகிறது எல்லாம் ஏன் எதற்காக என்று சொல்கிறார். என்ன சொல்கிறார்? எப்போதெப்போது தர்மத்துக்கு ஹானி ஏற்பட்டாலும், யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி, தர்மத்துக்கு ஹானி ஏற்பட்டால் என்ன ஆகும்? அதர்மத்துக்கு அபிவிருத்தி உண்டாகும். அதை சொல்கிறார். அப்யுத்தானம் அதர்மஸ்ய. இப்படி தர்மம் க்ஷீணித்து அதர்மம் மேலோங்கும் போது எப்போதெல்லாம் இப்படி ஏற்படுகிறதோ அப்போது ததா அப்போது அப்போது என்னையே பிறப்பித்துக் கொள்கிறேன். ஆத்மானம் சுஜாம்யகம். தர்மம் க்ஷீணித்த போது என்ன ஆகும்? சத்துக்களான ஜனங்கள் ரட்சணையில்லாமல் தவிப்பார்கள். துஷ்டர்களிடம் சாதுக்கள் சிக்கிக்கொண்டு கஷ்டப்படுவார்கள். இந்த சத்துக்களை ரட்சிக்க வேண்டும், அந்த துஷ்டர்களை சிக்ஷிக்க வேண்டும் என்று பரமாத்மா நினைப்பார். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம். சாதுக்களை நன்றாக கட்டி காப்பாற்ற வேண்டும், துஷ்டர்களை அழித்து சம்ஹாரம் பண்ண வேண்டும் என்று பகவான் நினைப்பார். இது ஏதோ அப்போதைக்கு பண்ணின காரியமாக முடிந்துவிட்டு போய்விடக்கூடாது. அப்புறம் கொஞ்சம் நீண்ட காலத்திற்கு லோகத்தில் தர்மம் நன்றாக ஸ்தாபிதமாக இருந்து சாதுக்கள் நிம்மதியாக வாழும்படியாகவும் துஷ்டர்கள் தலை ஓங்காதபடியும் செய்ய வேண்டும். சைதில்யம் அடைந்த தர்மம் லோகத்தில் எந்நாளும் நலியாமல் பிரகாசித்துக் கொண்டிருக்கும்படி பண்ணுவதற்கு இல்லைதான். எதிரெதிர் சக்திகள், பேர் ஆஃப் ஆப்போசிட்ஸ் என்பவை போராடிக்கொண்டு மாறி மாறி மேலுக்கும் கீழுக்கும் போவதில்தான் லோக நாடகமே இருக்கிறது. ஆனாலும் சிருஷ்டியின் விசித்திர போக்கில் இது சமபல போராட்டமாக இல்லாமல் அசுரமான அசுரத்தனமான அதர்மத்துக்கே ஜாஸ்தி ஆளுகை கொடுத்து விடுவதாக நாடகரசம் போய் விரசமாகி விடுகிறது. இந்த மாதிரி ரொம்பவும் முற்றி போகும்போதுதான் அவதாரம் எடுத்து சீர்படுத்துவது. இப்படி சிஷ்ட ரக்ஷணமும் துஷ்ட சிக்ஷணமும் செய்து தர்மத்தின் ஆளுகையை ஏற்படுத்திவிட்டு நாம் திரும்பிய பிறகும் ரொம்ப சீக்கிரமே அசுரர்கள் தலை தூக்கி சிஷ்டர்களை தலைசாய வைக்கத்தான் பார்ப்பார்கள். அதாவது அதர்ம சக்திக்கு ரொம்ப சீக்கிரமே அப்யுத்தானம் எழுச்சி உண்டாக பார்க்கும்.
நமக்கு நாமே பிறப்பை கொடுத்து கொண்டு மெனக்கெட்டு அங்கே போய் பண்ணினது இவ்வளவு சுருக்க விரைவில் வீணாகிவிடாமல் செய்யணும். எந்நாளுக்குமாக தர்மத்தை பர்மனன்ட் பண்ணுவதற்கு இல்லை ஆனாலும் ரொம்பவும் டெம்பரரியாக பிசுபிசுத்து விடாமல் கொஞ்ச நீண்ட காலத்துக்கு ஆழமாக நிலைநாட்ட வேண்டும். அதாவது தர்ம சம்ஸ்தாபனம் பண்ண வேண்டும். மேலழ வெறும் ஸ்தாபனம் இல்லை, ஆழமாக சம்ஸ்தாபனம் பண்ண வேண்டும் என்று நினைப்பார். தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய, தர்மத்தை நன்கு நிலைநாட்டுவதற்காக. என்னதான் நன்கு நிலைநாட்டினாலும் சாஸ்வதமாக ஸ்தாபிப்பதற்கு இல்லை அல்லவா? அதனால் ஒரு காலகட்டம் ஆன பிற்பாடு மறுபடியும் அதர்மம் கையோங்கும் தானே. ஓங்கிவிட்டு போகட்டும், எப்போதெப்போது இப்படி ஏற்பட்டாலும் அப்போது பிறக்கிறேன் என்றுதான் சொன்னேனே. மறுபடியும் சொல்கிறேன், சம்பவாமி யுகே யுகே. இப்படிப்பட்ட ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவதாரம் எடுக்கிறேன். யுகே யுகே என்றால் ஒவ்வொரு யுகத்திலும் என்று லிட்ரலாக அர்த்தம் பண்ணிக்கொண்டு ஒரு யுகத்தில் ஒரு அவதாரம்தான் செய்வார் என்று நினைத்துவிடக்கூடாது. இனி எத்தனை யுகங்கள் சிருஷ்டி நடந்தாலும் அலுக்காமல் சலிக்காமல் தர்ம சம்ஸ்தானத்திற்காக மறுபடி மறுபடி அவதரிப்பேன் என்று பகவான் சொல்வதாகவே அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். முதலில் யுக அளவை சொல்லாமல் யதா யதா எப்போதெப்போது என்று தானே சொன்னார். அதை அடுத்த ஸ்லோகத்திலேயே மாற்றி யுகத்துக்கு ஒரு தடவை என்று பண்ணுவாரா? எப்போதெல்லாம் தர்மம் மிகவும் சீர்கேடுற்று அதர்மம் வலுத்தாலும் தாம் சத்துக்களை காப்பாற்றி அசத்துக்களை அழிப்பதற்காக அவதாரம் என்ற பெயரில் ஜன்மா எடுப்பதாக பகவான் சொன்னார். பரித்ராணாய சாதுனாம், சத்துக்களை காப்பாற்றுவதற்காக என்று சொன்னதாலேயே எத்தனைதான் அதர்மம் கையோங்கினாலும் அப்போதும் தர்மம் அடியோடு போய்விடாமல் தர்மத்தை அனுஷ்டிக்கும் சத்துக்கள் கொஞ்சமாவது இருந்து கொண்டிருப்பார்கள் என்று ஆகிறது. பிரகிருதியில் ஆதிக்கத்தில் மாட்டிக்கொண்ட மனுஷ்யர்கள் மாதிரி கர்மாவுக்காக ஜன்மா தமக்கு இல்லை. லோக ரட்சணத்துக்காகவே தாமாக பிரகிருதியை வசப்படுத்திக் கொண்டு ஜன்மா எடுக்கிறேன் என்று சொன்னார். அவதார ரகசிய சூசனை. பிரகிருதியை வசப்படுத்திக் கொண்டு பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய என்று எதற்காக சொன்னார்? இன்னொரிடத்தில் இதே கீதையில் சொல்லும்போது இதே அர்த்தத்தில் பிரகிருதிம் ஸ்வாம் அவஷ்டப்ய என்கிறார். இங்கே அதிஷ்டாய என்று சொன்னதையே அங்கே அவஷ்டப்ய என்கிறார். இரண்டிற்கும் வசப்படுத்திக் கொண்டு என்றுதான் அர்த்தம். ஆச்சாரியால் அப்படித்தான் இரண்டு இடத்திலும் வசீகிருத்திய என்றே பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். இங்கே தாம் ஜென்மாக்கள் எடுப்பதை சொன்னவர் அங்கே தாம் மற்றவர்களுக்கு மறுபடி மறுபடி ஜன்மாக்கள் தருவதை பற்றி சொல்கிறார். அங்கே கல்ப பிரளயத்தில் ஒடுங்கிப் போன எல்லா உயிர்களையும் பிரளயகால முடிவில் தாம் பிரகிருதியை வசப்படுத்திக் கொண்டு மறுபடி வெளியிலே விட்டு மீண்டும் மீண்டும் பிறப்பதைச் சொல்கிறார். பிரகிருதிம் ஸ்வாம் அவஷ்டப்ய விஸ்ருஜாமி புனகா புனகா பூத கிராமம் இமம் கிருத்ஸ்னம் அவசம் பிரகிருதேர் வசாத். தான் தர்ம ஸ்தாபனத்திற்காக அவதார ஜென்மாக்கள் எடுக்கிறேன் என்று இந்த இடத்தில் சொல்லி அதோடு விட்டிருக்கலாம். அந்த இடத்திலும் கல்ப பிரளயத்தில் ஒடுங்கிய உயிர்கள் கர்மாக்களை அனுபவிப்பதற்காக மறுபடியும் ஜன்மாக்கள் எடுக்கும்படி செய்கிறேன் என்று சொல்லி விட்டிருக்கலாம். இரண்டு இடத்திலும் நான் பிரகிருதியை வசப்படுத்திக் கொண்டு இப்படி செய்கிறேன் என்று ஏன் சொல்ல வேண்டும்? இங்கேதான் அவதார ரகசியம் வெளியாகிறது. அவதாரத்தை பற்றிய சூக்ஷ்மமான உண்மை என்ன என்பது தெரிகிறது. அதை தெரிவிப்பதற்காகவே இப்படி ஒரு சொற்றொடர் போட்டிருக்கிறார். ஏன் சங்கல்ப மாத்திரத்தால் கூடாது? அது என்ன என்று பார்ப்பதற்கு பூர்வாங்கமாக ஒரு பெரிய கேள்வி. சரி, லோகத்தில் தர்மம் குறைகிறது. பரமாத்மா பரம கருணையோடு இது இப்படி வீணாக போக வேண்டாம், மறுபடி தர்மமாக வாழட்டும் என்று நினைக்கிறார். அப்படி அவர் சங்கல்பம் பண்ணிவிட்டாலே போதாதோ? தானாக பகவத் சங்கல்பம் நிறைவேறிவிட்டு போகிறது. அதை விட்டுவிட்டு ஜன்மா இல்லாத அவர் எதற்காக ஜன்மா எடுத்து நாம ரூபம் இல்லாதவர் அதுகளை வாரி போட்டுக்கொண்டு வந்து அவதாரம் என்று ஒன்றை பண்ணி நம்மாதிரியே ரொம்பவும் யத்னங்கள் பண்ணி சண்டை கிண்டையெல்லாம் போட்டு சம்ஹாரங்கள் பண்ணி அதில் தாமும் கூட அடி உதை வாங்கிக் கொண்டு அவஸ்தைப்பட வேண்டும்.